எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஜூன் பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு நாளோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். நியூஸ் எல்லாம் பார்த்துடலாம். யூஎஸ்ல ஃபெட்டோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல நாலாவது முறையா தொடர்ந்து எந்த ரேட் சேஞ்சும் பண்ணாம இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து நாலு புள்ளி ரெண்டு அஞ்சுல இருந்து நாலு புள்ளி அஞ்சாவே வச்சிருக்காங்க. ஜெரோம் போல் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட யூஎஸோட ஜிடிபி க்ரோத் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்கும், பட் ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு ரேட் கட் வரலாம், twenty five basis point each அப்படின்னு சொல்லியிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆகும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ஆகும் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து ஒன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணணும் ஃபெட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் ஃபெட்டு வந்து எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கட்டும் இந்த தடவை பண்ணலை. அடுத்தது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற வார். அதுல ரீசெண்டா நடந்த டெவலப்மெண்ட் என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஈரானுக்கு ஒரு டிமாண்ட் வச்சிருந்தாரு, அன்கண்டிஷனலா சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஈரான் வந்து அந்த ப்ரப்போசலை ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம யூஎஸ் வந்து இந்த கான்ஃபிளிக்ட்ல டைரக்டா என்டர் ஆச்சு அப்படின்னா நாங்க வந்து அவங்களுக்கும் டேமேஜ் உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இனிமே பேசுறதுக்கு எனக்கு வந்து பேஷன்ஸ் இல்லை, ஸோ பேச வேண்டிய காலம் ரொம்ப கடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி பேன் அவுட் ஆகும், யூஎஸ் வந்து எப்படி இஸ் ஈரான் மேலே ஆக்ஷன் எடுக்கும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அடுத்து இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் சம்மந்தப்பட்ட டேட்டா வந்திருக்கு. அதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, சமையல் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துற எல்லா வகையான எண்ணெயோட பிரைஸும் ஏறி இருக்கு. சன்ஃபிளவர் ஆயில், பாம் ஆயில், வனஸ்பதி எல்லாமே முப்பது பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் லாஸ்ட் ஒன் இயர்ல ஏறி இருக்கு. இந்த கிராசரி ஐட்டம்ஸோட விலையேற்றதுனாலையும் எஜுகேஷன் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமானதுனாலையும் லோயர் மிடில் கிளாஸ் வந்து இந்தியால சேவ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. இந்த ஹைக் மட்டும் இல்லாம ரீசெண்டா இப்ப நடக்கிற இந்த Iran-Isreal வார்னால ஜூன்ல மட்டும் க்ரூட் ஆயில் வந்து பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால இன்னும் இந்த ஆயில் பிரைஸ் எல்லாம் வந்து எஃப்எம்சிஜிஸ் வந்து ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் இருக்கு. அடுத்து டாலருக்கு எகென்ஸ்டா ரூபாவோட வேல்யூ, ரூபா வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஏழு ரூபாய்க்கு வந்து கீழே விழுந்துருச்சு. இது வந்து எண்பத்தி ஏழை கட் பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஓவரால் சென்டிமெண்ட் வந்து நல்லா இல்லை. ஸோ வந்து வார் இஷ்யூ போயிட்டு இருக்கிறதுனால இந்த வந்து எயிட்டி செவனுக்கு கீழே போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து கோல்டு பிரைஸ்ல இன்னும் டொமஸ்டிக்காவும் இன்க்ரீஸை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட் யாரெல்லாம் பண்றாங்களோ, ஃபார்மா, ஐடி, அப்புறம் ஒரு சில ஆட்டோ கம்பெனிஸ் எதெல்லாம் மேஜரா எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ அந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் இந்த ரூபாவோட ஃபால் வந்து பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது.
அப்புறம் ரீசெண்டாக வந்து நடந்த அந்த ஏர்பிளேன் கிராஷ், அதில் வந்து போயிங் செவன் எயிட் செவன் தான் வந்து கிராஷ் ஆயிருந்தது. டிஜிசிஏ வந்து இப்போ கரண்ட்டாக இந்தியாவில் ஆக்டிவாக இருக்கிற எல்லா செவன் எயிட் செவனையும் செக் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேஜராக எந்த சேஃப்டி கன்சர்னும் கிடையாது, பட் ஆனால் ஏர் இந்தியாவோட மெயின்டெனன்ஸ் ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னையோட மார்க்கெட் நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாக தான் இருந்தது, பெருசாக எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை. பட் ஆனால் மிட் கேப் ஸ்மால் கேப் ரெண்டுலேயுமே ஃபால் இருந்தது. மிட் கேப் வந்து one point six seven percent fall ஆச்சு. ஸ்மால் கேப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. ஸோ ப்ராடர் மார்க்கெட்டில் செல் ஆஃப் வந்து இருந்திருக்கு. கோல்டு வந்து கிராமுக்கு பதினஞ்சு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஒரு gram twenty two carat gold. அடுத்து செபி வந்து சஞ்சீவ் பாசின் அப்படிங்கிறவர் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்ல வந்து இதுக்கப்புறம் அவங்க வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பதினோரு கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவரு டிவி சேனல்ஸ்ல ஒரு கம்பெனி ஷேரை பை பண்ணலாம் இல்லை செல் பண்ணலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனி ஷேர்ஸை வந்து அவர் பை பண்ணி செல் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ஃப்ரண்ட் ரன்னர்னு சொல்லுவாங்க. இந்த இஷ்யூனால அவரை வந்து செபி வந்து பேன் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த ஐபிஓஸ் வந்து ரொம்ப மியூட்டடாக தான் கெயின்ஸ் கொடுத்துருக்கு ஐபிஓ இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஆக்சுவலி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணி லிஸ்டட் கெயின்ஸ்க்காக நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க. பட் ஆனால் இது வரைக்கும் வந்தால் பதினேழு மெயின் போர்டு ஐபிஎஸ் ஐபிஓஸ்ல எட்டு ஐபிஓஸ் வந்து இப்போ லிஸ்டட் ப்ரைஸை விட ரொம்ப கம்மியான ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால பெரிய பெரிய ஐபிஓஸ் இந்த இயர்ல வரதா இருந்தது கூட அவங்க வந்து அதை தள்ளி போட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் சுச்சுவேஷன் வந்து அவ்வளோ ஃபேவரபுளா இல்லை அப்படிங்கிறதுனால. ஃபாஸ்டாக் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஆனுவல் பாஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அது வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்ல இருந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அது வந்து மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல இருக்கும். அது ஒரு வருஷம் வேலிடு. அது மட்டும் இல்லாம அதை யூஸ் பண்ணி நீங்க இரநூறு ட்ரிப் போகலாம். இரநூறு ட்ரிப்புக்கு அப்புறம் அது வந்து எக்ஸ்பயர் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆனுவல் பேக்கேஜ் கார்டு வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி பேன் அவுட் ஆகுது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னங்கிறது அவங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஃபுல்லாக தெரியும். இது வந்து ஸ்டாக் ரிலேட்டட் நியூஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Tatamotors ரீசெண்டாக வந்து ஜேஎல்ஆரோட கைடன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுனால டாடா மோட்டார் ஷேர் வந்து லாஸ்ட் ஃபோர் டேஸில் எட்டு பர்சன்ட் வந்து விழுந்திருக்கு. கரண்ட்டாக ஷேர் ப்ரைஸ் வந்து அறுநூத்தி எழுபத்தி மூணு ரூபா ரேஞ்சில் இருக்கு. பிஇ பார்த்தா ரொம்ப கம்மி தான், eight point eight six. But ஆனால் இது ரீசெண்டாக அந்த ஜேஎல்ஆர் இஷ்யூனால ஷேர் நல்லா கிராஷ் ஆயிருக்கு. ஜேஎல்ஆர் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஒன் இயராகவுமே எங்களோட டிமாண்டும் கேஷ் ஃப்ளோவும் கொஞ்சம் ப்ரெஷரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஷேரை கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வாட்ச் பண்ணணும்.
பட் ஆனால் ரேஞ்ச் ரோவரோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் லான்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏர்லியாக நடக்க போகுது. ஸோ அது நடக்கும்போது சம் பாசிட்டிவ் மொமெண்டம் இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர் ஹாரிசனில் நான் வந்து இந்த ஷேரை பர்சனலாக கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா வந்து இவங்க வந்து தனி கம்பெனியாக பிரிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு தனி கம்பெனியாக போகுது, பேசஞ்சர் வெஹிக்கிள் தனி கம்பெனியாக போகுது. ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியே இப்போ கரண்ட்டாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரிவைவ் ஆகி நல்லா ரன் ஆகும்போது இது இது வந்து கொஞ்சம் நல்ல வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஐடியா இருக்குது. அடுத்தது வந்து Tataconsumer அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாகவே நாங்கள் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்டை தான் வந்து நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டில் நாங்கள் ஒரு பவர் ஹவுஸாக எங்களை உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, FMCG செக்டரில் கூட பேசிக் ஐட்டம்ஸோட சேல்ஸை விட ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸோட சேல்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த Tataconsumer ஷேர் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஏழு. பட் ஆனால் அதோட பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப அதிகம். இது வந்து ஒரு ஓவர் வேல்யூ ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து SouthIndianBank வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரபுளில் இருக்கிற ஸ்மால் ரீஜனல் பிஸ்னஸில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த அந்த பிஸ்னஸ் வந்து நல்ல வேல்யூ இருக்கிற பிஸ்னஸ், பட் ஆனால் கரண்ட் சுச்சுவேஷனால அவங்க ஏதாவது ஸ்ட்ரகிள் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு லோன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நார்மலாக பேங்க்ஸ் இப்படி பண்ண மாட்டாங்க. எந்த பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து லோன் தருவாங்க. பட் ஆனால் SouthIndianBank இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பேன் அவுட் பண்ணுறாங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். இந்த ஷேர் பர்சனலாக என்கிட்ட இருக்குது, நான் கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதோட ஷேர் ப்ரைஸ் வந்து இருபத்தொம்போது புள்ளி இருபத்தொரு ரூபா. பிஇ வந்து ரொம்ப கம்மி, ஃபைவ் பாயிண்ட் நைன் ஃபைவ். இதோட புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா. ஸோ புக் வேல்யூவை விட கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து கம்மியாக தான் வந்து ஷேர் வந்து ட்ரேட் ஆகுது. இதை நான் கன்சிடர் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம், இவங்க கோல்டு லோனில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்காங்க. ஸோ அந்த செக்மெண்ட்ல இது ஒரு நல்ல வேல்யூவாக இருக்குது. அடுத்து HindustanZinc, அந்த ஷேர் வந்து ஏழு பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. Vedanta வந்து அவங்களோட ப்ரமோட்டர் ஷேர்ஸ் வந்து எக்ஸிட் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து டவுன் ஆயிருந்தது. லாஸ்ட் வீக் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருந்தது. இதோட இப்போ ஷேர் ப்ரைஸ் வந்து நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா. இந்த ஷேர் நான் கன்சிடர் பண்ணதே இல்லை. ஏன்னா இது அவுட் அண்ட் அவுட் வந்து கடனில் இருக்கிற ஒரு கம்பெனி. பண்ணுற ப்ராஃபிட் எல்லாத்தையுமே கடன் கட்டுறதுக்காக டிவிடெண்டாக வந்து அவங்களே போட்டு எடுத்துருவாங்க. ஸோ அந்த சைடை நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறது இல்லை. அடுத்து வந்து TVS என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட எலக்ட்ரிக் வண்டியான ஐ கியூப் அப்படிங்கிற வண்டியை வந்து இந்தோனேஷியாவில் நாங்கள் வந்து என்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ TVS வந்து டூ வீலர்லாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் மந்த் டேட்டா கூட அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அவங்க ஷேர் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா இருக்குது. பியும் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ இந்த ஷேரையும் இப்போ நான் வந்து பர்சனலாக கன்சிடர் பண்ணுறது இல்லை. அடுத்து Honda லேருந்து ஒரு அப்டேட் இருக்கு. அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வெஹிக்கிளை வந்து யூஎஸ்ல ரீகால் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரேக் பெடல் வந்து ரொம்ப ஃபால்ட்டா இருக்கு. அதனால வந்து பிரேக்கிங் பண்ணுறதுல ஹிண்டர் ஆகி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படிங்கிறதுனால அதை வந்து குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் யூஎஸ்ல இதை வந்து நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். இது வந்து around twenty eight to thirty dollars வந்து இருக்குது. ஃப்ராக்ஷனலாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். இதை கன்சிடர் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் கொஞ்சம் அண்டர் வேல்யூடாக இருக்குது. இவங்ககிட்ட ஆக்சுவலி ஃபோர் வீலர் மேனுஃபேக்சரிங் இருக்குது, டூ வீலரும் இவங்க வந்து டொமஸ்டிக்காக நல்லா சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு இருந்த முக்கியமான general news and stock related news. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.